பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது சங்கீதம் அதிகாரம் 54வது அதிகாரத்திலே 7வது வசனம். அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண் என் சத்துருக்களின் நீதி சரிக்கட்டுதலை கண்டது. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த இரண்டாவது பாட்டை நம்ம சற்று ஒதுக்கி வைத்து விடலாம். என் கண் என் சத்துருக்களின் நீதி சரிக்கட்டுதலை கண்டது என்பதை ஒதுக்கி வைத்து விடலாம். முதலாவது காரியத்தை எடுத்துக்கொள்வோமே. அவர் என் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களுடைய எல்லா நெருக்கத்தையும், உங்க எல்லா இடர்பாடுகளையும், உங்களுடைய எல்லா துன்பத்தையும் தேவன் இன்றைய நாளில உங்களிடமிருந்து எடுத்து நீக்கி எடுத்து உங்களை விடுவித்தார். ஹல்லேலூயா சொல்லலாமா? ஹல்லேலூயா. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு வெவ்வேறு வகையில எத்தனையோ பேர் உங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்திருந்திருக்கலாம். இல்லை என்று சொன்னால் வெவ்வேறு விதமான பிரச்சனைகளை உங்களுக்கு தோற்றுவித்திருந்திருக்கலாம். இல்லை என்று சொன்னால் உங்களை எந்த ஒரு முயற்சியும் செய்ய விடாமல் உங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலைகளை உருவாக்கி இருக்கலாம். தேவன் அது எல்லாத்தையும் உடைத்து நீக்கி உங்களை விடுவிக்கின்ற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் பக்கத்துல நீங்க இருக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை வல்லமையாக எல்லா இக்கட்டுகளுக்கும் உங்களை விலக்கி நீக்கி உங்களை விடுவித்து உங்களுக்கு துன்பம் அளித்த அந்த சாத்தானுடைய கூட்டத்தாரை அவங்களுக்கான நீதி சரிக்கட்டுதலை உங்கள் கண்கள் காணும்படியாக தேவன் வல்லமையான காரியங்களை செய்ய அவர் நல்லவராய் இருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? விசுவாசத்தோடு காத்திருங்க. ஏசப்பா என் கூட இருக்கிறார் என்று சொல்லி உங்களுடைய எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அவரை மட்டும் பிடித்துக் கொள்ளுங்கள். என்ன பிரதர் எப்பயுமே ஏசப்பா ஏசப்பான்னு சொல்றீங்களே, அவர் என் வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தருவாரா? தருவார், தருவார். அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் நன்மை செய்கிற தேவனாய் இருக்கிறார். உங்களை பாதுகாக்கின்ற தேவனாய் இருக்கிறார். உங்களை விடுவிக்கின்ற தேவனாய் இருக்கிறார். உங்க பிரச்சனைகளை நீக்குகின்ற தேவனாய் இருக்கிறார். அவரை பிடித்துக் கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுத்து, ஆண்டவர் என்னுடைய பிரச்சனைகளை நீக்கி விட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் ஆண்டவரே உமக்கேற்ற பிள்ளையாக வாழ்வேன், உமக்காகவே வாழ்வேன் என்று சொல்லி தொடர்ந்து ஓடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. ஆமென். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கிற அன்பு தகப்பனே ஏசப்பா, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, எங்களுடைய எல்லா இக்கட்டுகளுக்கும், எங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும், எங்களுடைய எல்லா தீமைகளுக்கும் எங்களை விடுவித்து நீக்கி விடுவித்தீர். ஆமாண்டவரே, அந்த அப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதமான இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை விடுவித்தீர், எங்களை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறீர். தொடர்ந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய கிருபை எங்களை வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
God bless you.